கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பின்பு நான் அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல பார்க்கும்போது நெகேமியா அவர்கள் ஆம், அந்த ஆலயத்தை கட்டக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு ஒரு பாரத்தோடு இருக்கும்போது ராஜாவுடைய தயவு கிடைக்குது. அடுத்து ராஜாவோட தயவு, அதுக்கான தேவைகள்லாம் சந்திக்கப்படும் போது மனுஷர் தயவு, அந்த அலங்கத்தை கட்டுறதுக்கு அநேக ம- மனுஷர் தயவு கிடைக்குது. அந்த காரியம் ஜெயமாக கட்டி முடிக்கப்படுகிறது. அது எதிராக எத்தனை பேர் வந்து சூழ்ச்சி பண்ணாலும் அந்த காரியம் ஜெயமாக அலங்கத்தை கட்டி முடிக்கப்படுகிறது. நான் சொல்லும்போது இந்த சிறுமை நமக்கு வெட்கப்பட்டு இருக்கோம், நம்ம வந்து எல்லாமே நம்ம நம்ம அந்த இடம் பாழா இருக்குது, நம்ம தாழ்த்தப்பட்டிருக்கோம், சிறுமையா இருக்கிறோம், நம்ம நிந்தைக்குள்ள இருக்கோம், இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி தான் ஒரு முறை போட்டு கேட்குறாரு, ஒரு முறை பண்றாங்க, அலங்கத்தை கட்டுறாங்க. அப்போ அலங்கத்தை கட்டுற விஷயத்தில் தேவன் பிரியமா இருந்தார் அந்த ஆலயத்தை. ஏன்னா கர்த்தருடைய பிரியம் இருந்தால் தான் தயவு, மனுஷ தயவே வருது, இல்லை அது வந்திருக்காது. இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே அநேக அலங்கம், நம்ம முதல்ல நம்ம பரிசுத்தமா வாழணும். பரிசுத்தமா வாழாம நம்ம எந்த அலங்கத்தை கட்டியுமே வேஸ்ட் ஆக்சுவலா. அதனால கர்த்தர் பிரியப்பட மாட்டார். நம்ம முதல்ல ப- நம்ம ஆத்மா பரலோகத்துக்கு ஆயத்தமாகணும். அடுத்ததாக நம்ம கையின் பிரயாசம் மூலமாக அது எந்த இதுலையுமே நம்ம சில ஆலயத்தை கட்டுறது, சில ஆலயங்கள் ஏதோ ஆலயம் நீங்கள் போயிட்டு ஆலயம் சர்ச்சா இருக்கலாம், ரொம்ப சின்னதாக இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக இருக்கலாம், நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு அதுக்கு இனிஷியேட் பண்ணி அந்த ஆலயத்தை கட்டலாம். நான் அநேக ஜனங்கள் அங்கே வந்து ஆராதிப்பாங்களே. அதே மாதிரி இல்லை உங்கள் சர்ச்சை நல்லா பெருசாக இருக்குன்னா எங்கேயோ உலகம் முழுவதும் இருக்கு, எங்கேயோ சபைகள், மழை வந்தால் கூட ஒதுங்க இடம் இல்லாத சபைகள் எத்தனையோ சபைகள் இருக்கும். அந்த சபைகளை நீங்கள் மறுபடி நீங்கள் ஹெல்ப் பண்ணி அதை கட்டி அலங்கத்தை கட்டலாம், ஒரு ஆலயத்தை கட்டலாம். அநேக ஜனங்கள் ஆ- அங்கே ஆராதிப்பாங்க. இன்னும் எல்லா சபைகளுமே கர்த்தருடையது தான். அது எந்த மொழி எந்த தேசத்தை கட்டினாலும் அதோடைய அந்த அதாவது சபை வந்து கத் அவரே தலை, அவருடைய சபை தான். நம்ம ஆஹ், மனுஷனுக்கு ஆராதிக்க வைக்கிறார், நம்மளோட சபை கர்த்தருடையது. அப்போ அதனால நம்ம இந்த சபை இந்த தேசத்துக்கு கொடுத்தாதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அங்கே வந்து கர்த்தர் ஆசீர்வாதம் கிடையாது. எல்லாமே கர்த்தரோட சபை தான். ஸோ ஆலயம் கிட்ட கொடுக்கலாம். எத்தனையோ இடங்கள்ல இருக்குது, உலகம் முழுவதும் எத்தனையோ சபைகள், ஒவ்வொரு தேசத்துலேயும் ஆஹ், பெரிய சபைகள் இருக்கும். அதே தேசத்துல சிறுமை சர்ச்சை இல்லாத தேசங்களும் இருக்கும். சர்ச்சை தான் வ- இடமே இருக்கு. ஓ எதுவுமே பொருளாதார வாசல் இல்லாத எவ்வளவோ கிராமங்கள்லாம் சர்ச்சை யாரும் ஸ்பான்சர் இல்லை அப்படின்னு இருப்பாங்க. அங்கே கொடுக்கலாம், நீங்கள் பொருளாக கொடுக்கலாம். சில நீங்கள் இனிஷியேட் பண்ணி நீங்கள் நிறைய வாங்கி கட்டி கொடுக்கலாம். கட்டி கண்டிப்பாக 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 கட்டுங்க. அநேக ஜனங்கள் அதில் வந்து ஆராதிக்கும் போது, சிலவங்க அதில் வந்து ஆராதிக்கும் போது ஒரு ஆளை வந்தது மட்டும் சிலங்க அடிஷனலாக ஆராதிக்க வருவாங்க. அநேக ஜனங்கள் ஆராதிப்பாங்க.
அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம், சில இனிஷியேட்டிவ் எடுப்போம். கண்டிப்பாக உங்க காரியங்களை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்வார். ஏன்னா பைபிள் பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துல நெகேமியா படிக்கும்போது ஒவ்வொருத்தரும் நெகேமியா சொல்லியிருப்பார், ஆண்டவரே இதெல்லாம் செஞ்சு என்ன நினைத்திருப்பா, என்னை ஆஸ்வதிக்கப்பா, அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். இதெல்லாம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்றோம்ப்பா, என்னை ஆஸ்வதிக்கப்பான்னு ஒவ்வொரு ரிலேஷன் சொல்லியிருப்பார். கண்டிப்பாக நெகேமியாவை ஆஸ்வதித்த தேவன் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். உங்களோட தேவைகள் சந்திக்கப்படும். பூமியில எல்லாவற்றிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தும் விசேஷமாக உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம், உங்களை பயன்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். ஒரு விஷயம் தேவன் பிரியமாக வாழ அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.